நெல்லை மாநகராட்சி திமுக மேயர் சரவணன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு காலை பதினோரு மணிக்கு நடைபெறவுள்ள நிலையில் நெல்லை மாநகராட்சி வளாகம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். செல்வராஜ், விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக சர்மிளா, திருநெல்வேலி மாநகராட்சியில் திமுக மேயராக இருப்பது சரவணன். இவர் மீது கிட்ட முப்பத்தி எட்டு திமுக மாமன்ற உறுப்பினர்களே இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும் என கடந்த மாதம் நெல்லை மாநகராட்சி ஆணையாளரிடம் தங்கள் மனுக்களை கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று நெல்லை திருநெல்வேலி மாநகராட்சியில் உள்ள கூட்ட அரங்கில் வந்து நம்பிக்கையில்லா கூட்டம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. பதினோரு மணிக்கு இதற்கு நடைபெறுவதை ஒட்டி மாநகராட்சி உள்ள உள்ள வளாகம் முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஏனென்றால் திருநெல்வேலி மாநகராட்சியில் வாக்கெடுப்பு எடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மறைமுகமான வாக்கெடுப்பு நடத்துவதற்காக திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் என்பது அனைத்து ஏற்பாடுகளும் செய்துள்ளன. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து மாமன்ற உறுப்பினர்களில் நாற்பத்தி நாலு பேர், கிட்டத்தட்ட எண்பது சதவீத மாமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக வந்தால் மட்டும்தான் இந்த நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படு நடத்தப்படும். ஆகவே இந்த நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை ஒட்டி நடத்தப்படுவதை ஒட்டி திருநெல்வேலி மாநகராட்சி முழுவதும் நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். நேரடியாக அந்த மாநகராட்சி வளாகத்துக்குள் மற்ற வாகனங்கள் எதுவும் வரவிடாத அளவிற்கு தற்போது பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் பல இடங்களிலிருந்து, ஏன்னா குறிப்பாக வந்து இன்று வந்து பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான டாக்ஸ் கட்ட கூட வரு வர முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. தங்களுடைய வரிகளை செலுத்த முடியாதமும் பொதுமக்கள் தங்களுடைய காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சரியாக பதினோரு மணியிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் அந்த வாக்கெடுப்புக்கான கூட்டம் வந்து நடைபெறும். அதன் பிறகு வந்து வாக்கெடுப்புக்கான அந்த பணிகள் நடைபெற உள்ளதை ஒட்டி இன்று முழுவதுமே குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து பொது இங்க வந்து கவுன்சிலர்கள் கிட்டத்தட்ட வந்து மதுரை, கொடைக்கானல் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் நேரடியாக அந்த பதினோரு மணி அளவில் நேரடியாக அந்த மாநகராட்சி கூட்ட அரங்கிற்கு வருவார்களா என்பது வந்து எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த வளாகம் முழுவதுமே ஒரு பெரும் பரபரப்பான சூழ்நிலையாக காணப்படுகிறது. அதன் பிறகு அவர்கள் நேரடியாக வந்து சென்னை, மதுரை மற்றும் கொடைக்கானல் ஆகிய பகுதியிலிருந்து மாமன்ற உறுப்பினர்கள் வந்த பிறகு அவர்களுக்கு அவர்கள் நேரடியாக அந்த கூட்ட அரங்கிற்கு செல்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே தான் மாநகராட்சி அலுவலகத்திற்குள் அனுமதிக்கப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மற்ற யாரும் உள்ளே அனுமதி இல்லை. குறிப்பாக பத்திரிகையாளர் கூட தங்கள் செய்திகளை சேகரிப்பதற்காக அந்த வாக்கெடுப்பு நடைபெற கூட்டத்திற்குள் செல்லக்கூடாது என ஏற்கனவே அறிவித்துள்ளார்கள். அதே போன்ற ஒரு நிலைமை தான் தற்போது நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மாநகராட்சி பகுதி முழுவதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. ஷர்மிளா.
செல்வராஜ், நெல்லை மேயரை காப்பதற்காக விளம்பர அரசு வந்து கவுன்சிலர்கள் அவருக்கு அவருக்கு எதிராக இருக்கும் கவுன்சிலர்களை வந்து சொகுசு விடுதிகளில் தங்க வைப்பதாகவும் கூடுதல் தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு அங்க சாத்தியமாய் இருக்கிறது?
நிச்சயமாக நீங்கள் தெரிவித்தது போலவே திருநெல்வேலி மாநகராட்சியில் உள்ள திமுக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து மதுரை மற்றும் கொடைக்கானல் பகுதியில் வந்து தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சொகுசு விடுதியில் அவங்க தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் இந்த திமுக அரசு வந்து அவர்களை காப்பாற்றுவது என மேயரை காப்பாற்றும் எண்ணத்தில் தங்களுடைய செயல்பாடு என்பது இருந்து கொண்டு வருகின்றன. ஏனென்றால் முதல் கட்டமாக ஒரு மாநகராட்சி மேயரை மாற்றக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதாக தான் கூறப்படுகின்றன. இதுவரை இந்த மாநகராட்சி பகுதியில் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வந்ததே கிடையாது. இதுதான் முதல் முதலாக மாநகராட்சி மேயரை மாற்றக்கூடிய சூழ்நிலையாக தங்களுடைய நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான வாக்கெடுப்பு நடப்பதற்காக இது முதல் கூட்டமாகவே கருதப்படுகின்றன. ஆகவே இந்த நிலையில் இதே போன்ற தமிழகம் முழுவதும் பல மாநகராட்சி மற்றும் நகராட்சி மற்றும் பேரூராட்சியிலும் இதே போன்ற நிலைமை தான் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா திமுக கட்சிக்கிடையே கோஷ்டி பூசல் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக ஒவ்வொரு பகுதியிலும் தங்கள் தலைவரை மாற்ற வேண்டும் என பலர் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆகவே முதல் கட்டமாக இந்த மாநகராட்சியில் தங்களுடைய திமுக மாமன்ற உறுப்பினர்களே திமுக மேயருக்கு எதிராக தங்களுடைய வாக்கெடுப்புகளை நடத்தப்பட வேண்டும் என தங்களுடைய இந்த மனுக்களை கொடுத்ததன் காரணமாக தற்போது இந்த வாக்கெடுப்பு என்பது நடைபெற உள்ள நிலையில இதே போன்ற தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தங்களுடைய அந்த கோஷ்டி மோதலின் காரணமாக தங்களுடைய தலைவர்களை மாற்றப்பட வேண்டும் என திமுக தலைமைக்கு பலரும் தங்களுடைய அந்த மனுக்களை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். முதல் கட்டமாக திருநெல்வேலி மாநகராட்சியில் இது போன்ற நடவடிக்கை ஏற்கப்பட்டு மேயர் மாற்றப்பட்டால் தமிழகம் முழுவதும் இதே போன்ற திமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் தலைவரை மாற்ற வேண்டும் என எண்ணத்தில் வந்தால் என்ன செய்வது? என வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களே உள்ள நிலையில இது போன்ற மாமன்ற உறுப்பினர்களின் வந்து போர்க்கொடி என்பது திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஆகவேதான் தற்போது வந்து நேரடியாக இந்த மேயரை நீடிப்பதற்காக திமுக அரசு வந்து தங்களை செயல்படுத்தி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து நேரடியாகவே திமுக மாமன்ற உறுப்பினரிடம் பேசும்போது அவர்கள் தெரிவித்தார்கள், ஏனென்றால் இப்போ வேணால் அவரை காப்பாற்றி விடலாம், ஆனால் ஒவ்வொரு கூட்டம் என்பது மக்களுக்காக ஜனநாயகத்துக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். அவர் ஏற்கனவே பல கூட்டங்கள் நடத்தப்பட்டு அதற்கான தீர்மானம் கூட மக்கள் நல தீர்மானம் கூட நிறைவேற்றப்படாமல் பல தீர்மானங்கள் இன்னும் கிடப்பிலே கிடக்கின்றன. இந்த நிலையில் மேலும் என கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதமாக இந்த கூட்டம் என்பது நடத்தப்படாத சூழ்நிலையில் தான் திருநெல்வேலி மாநகராட்சி என்பது இருக்கிறது. தொடர்ந்து மக்கள் நல பணிகள் எதுவுமே செயல்பட முடியாமல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் அதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை தான் தற்போது வரை இருக்கிறது. இதே போன்ற நிலைமை தான் இன்னும் நீடிக்கும் ஆனால் அப்படி என்று திமுக மாமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய தொலைபேசி மூலம் தெரிவித்துள்ளார்கள். இது இன்று வேணால் அவரை காப்பாற்றி விடலாம், ஆனால் அடுத்த கட்டமாக கூட்டத்தில் வந்து அவர் எப்போதும் அரசு வந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலையாக தான் இருப்போம் எனவும் அவர்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். சர்மிளா.
செல்வராஜ், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.